வணக்கம் குழந்தைங்களா, நம்ம இப்போ என்ன பார்க்க போறோம்னா வீட்டு விலங்கை பற்றி பார்க்க போகிறோம். வீட்டு விலங்குகள் நம்மளுடைய தேவைக்காக வளர்க்கப்படுகிறது. வாங்க வீட்டு விலங்குகள் என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். மாடு பாலுக்காகவும் அப்புறம் மாட்டு சாணத்துக்காகவும் விவசாயத்துக்காகவும் ரொம்ப பயன்படுகிறது. ஆடு இறைச்சிக்காகவும் பாலுக்காகவும் பயன்படுகிறது. பன்றி உணவுக்காக பயன்படுகிறது. குதிரை எதுக்காக பயன்படுகிறது தெரியுமா? சவாரிக்காகவும் போட்டிகளுக்காகவும் பயன்படுகிறது. முயல் அதுவும் உணவுக்காக பயன்படுகிறது மற்றும் அழகுக்காகவும் பயன்படுகிறது. எருமை பாலுக்காகவும் விவசாயிகளுக்காகவும் பயன்படுகிறது. கழுதை எதுக்காக பயன்படுகிறது தெரியுமா? சுமைக்காகவும் பாலுக்காகவும் பயன்படுகிறது. கழுதை பால் ரொம்ப சத்தானது. நாய், நாய்க்குட்டி ரொம்ப அழகாகவும் இருக்கும், வீட்டை பத்திரமா பாதுகாக்கும். பூனை, பூனை வீட்டில் இருக்க எலிகளை பிடிச்சி சாப்பிடும், வீட்டில் தொந்தரவெல்லாம் தடுக்கும், எக்ஸ்ட்ரா வர பூச்சியெல்லாம் தடுக்கும். கோழி அது உணவுக்காக பயன்படுகிறது. சேவலும் உணவுக்காக பயன்படுகிறது. வீட்டு விலங்குகள் கோழி, சேவல், பூனை, நாய், கழுதை, எருமை, முயல், குதிரை, பன்றி, ஆடு, மாடு இவை அனைத்தும் விவசாயத்துக்கும் வீட்டுக்கும் பயன்படுகிறது.